இந்த மூன்று நாள் கூடுகையை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி தந்து, ஒவ்வொரு ஊழியர்களும் வந்து பேசும்போது சொன்னாங்க, இது சாதாரணமாக ஒரு பொதுவான ஒரு வாலிபர் கூடுகையை போல அல்ல, கர்த்தர் முன் திட்டம் பண்ணி இதை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஸோ தேவன் இந்த மாவட்டத்தை நம்மெல்லாம் நினைவு கூர்ந்து, இந்த மாவட்டத்தில் ஒரு நீண்ட ஆண்டுகளுக்கு பிற்பாடு, ரொம்ப வருஷங்களுக்கு பிற்பாடு, இதுதான் முதல் முறையாக மூன்று நாட்கள் தங்கி இருந்து வாலிபர்களுக்காக நடத்தப்படுகிற வாலிபர் கூடுக. ஆண்டவர் அதை அப்படி செய்ய விரும்பினார். பிதாவாகிய தேவன் அதை திட்டம் பண்ணினார். அவர் திட்டம் பண்ணினது நிமித்தம் அவர் திட்டம் பண்ணினபடி அவரே இதை நடத்தி தந்திருக்கிறார். எனவே இந்த மூன்று நாட்கள் இந்த வாலிபர் எழுப்புதல் தரிசன முகாம கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தி தந்தபடினாலே, ஏற்படுத்தி தந்தபடினாலே, இதை வாய்க்க பண்ணினபடினாலே பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் கைகளை உயர்த்தி மனதார நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே, எங்கள் தகப்பனே உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றி, பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. இந்த முகாம இந்த மாவட்டத்தில் நடத்தும்படி நீங்க தீர்மானித்ததற்காக உமக்கு நன்றி. மூன்று நாட்கள் இதை நடத்தி ஆண்டவரே முடிக்க பண்றதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க நடத்தி முடித்ததற்காக நன்றி ஆண்டவரே. அல்லேலூயா, ஸ்தோத்திரங்க தாவே. முதலாவது இந்த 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 தரிசனத்தை தேவன் தம்முடைய மனதில் இருந்த பாரத்தை இப்படி ஒன்றை நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த தரிசனத்தை, அந்த பாரத்தை யாருக்கு கொடுத்தார்னா, நம்முடைய சிஎஸ்ஐ சென்ட் ஜான்ஸ் திருச்சபை இரண்டிலப்பாறை திருச்சபையினுடைய குருவானவராக இருக்கிறதான அருமையான ரெவரண்ட் ஜாக்சன் ஐயாவுக்கு ஆண்டவர் இந்த தரிசனத்தை, இந்த பாரத்தை கொடுத்தார். அவர் நல்லா ஜெபிக்கிற ஒரு மனிதர். நல்லா அவர் ஏற்கனவே அவர் சொன்னது போல ஒரு வாலிபர் முகாமில் தான் அவர் தொடப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அதனால தான் இருக்கிற கர்த்தர் தன்னை இங்கே வைத்திருக்கிற இந்த மாவட்டத்தில் வாலிபர்களை எப்படியாவது கர்த்தருக்காக ஊழியம் செய்ய எழுப்பணும் அப்படின்ற ஒரு பாரத்தை தேவன் அவருடைய இருதயத்தில் இருந்த அந்த தேவ மனுஷனுக்குள்ளே வைத்தார். ஸோ அவர் தான் இந்த தரிசனத்தினுடைய வித்து. தேவன் அவரை நம்பி தந்த அந்த தரிசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறோம். இந்த தரிசனத்தை பெற்று அவர் இந்த தரிசனத்தை பெற்று அவர் அதை எந்த ஒரு எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவர் ஒரு தனி மனிதன் மூலமாக காரியங்களை செய்கிறதில்ல.
ஆண்டவர் அந்த தனி மனிதனுக்கு தரிசனம் கொடுத்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு ஆண்டவர் ஒரு கூட்ட ஜனங்கள் அவர்களுக்கு தருகிறார். கிதியோனை கர்த்தர் அழைத்திருந்தாலும் வெறும் கிதியோனை மட்டும் வைத்து ஆண்டவர் ஜெயத்தை தரல, அவனோட கூட எழும்பி வந்த ஒரு முந்நூறு பேரை தேவன் தந்தார். அதே போல அருமையான ஐயா அந்த தரிசனத்தை பெற்று திண்டுக்கல் மாவட்ட போதகர் ஐக்கியத்தில் இருக்கிறதான போதகர்களோடு கூட வந்து இதை பகிர்ந்து கொண்டு இதை நடத்த வேண்டும், இதை நடத்தி தர வேண்டும் என்று சொல்லி சொன்ன பொழுது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறதான போதகர்கள், போதக அந்த தலைவர்கள் உட்கார்ந்து அதை பேசி இதில் தேவ திட்டம் என்பதை அறிந்து அதை செய்ய சம்மதித்தோம். எனவே இந்த தரிசன வித்தா இருக்கிறதான ரெவரண்ட் ஜாக்சன் ஐயா அவர்களுக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு தெரியும், சிஎஸ்ஐ திருச்சபையில், சிஎஸ்ஐ திருச்சபை அல்லாத பிள்ளைங்க தான் அநேகம் இங்கே இருக்கிறீங்க. சிஎஸ்ஐ திருச்சபையில் மூன்று வருடமோ ஐந்து வருடத்துக்கோ ஒரு முறை அவங்கள மா மா மாற்றிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவர் வேறு மாவட்டங்களுக்கு வருகிற காலங்களில் அவர் போவார். ஆனால் அவர் நான் இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த மாவட்டத்தில் கர்த்தருக்காக எதையாவது செய்யணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு வாஞ்சை பாருங்க. தேவன் அதனால் அதை நம்பி அவருக்குள்ளே தந்திருக்கிறார். நான் இந்த மூன்று நாட்களும் நீங்கள் கேட்ட வார்த்தையின்படி இந்த மாவட்டத்தில் இருக்கிற உங்களை நம்பியும் சில திட்டங்களை கர்த்தர் எதிர்காலத்தில் கொடுக்கும்படிக்கு வைத்திருக்கிறார். ஒரு ரெவரண்ட் ஜாக்சனை ஆண்டவர் ஒரு வாலிபர் முகாமில் சந்தித்து எழுப்பி ஆண்டவர் சிவகாசியிலேருந்து இங்கே கொண்டு வந்து ஒரு காரியத்தை அந்த மாவட்டத்தில் செய்ய முடியுமானால் உங்களை இங்கேருந்து எழுப்பி தேசத்தினுடைய கடையாந்தரை வரைக்கும் கொண்டு போய் உங்களை கொண்டு செய்ய திட்டம் பண்ணின காரியத்தை நிச்சயமாக செய்ய முடியும். அந்த அர்ப்பணிப்போட கூட இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. அவர்களோடு கூட அதே சிஎஸ்ஐ சென்ட் ஜான்ஸ் திருச்சபை, ரெண்டலப்பாறை திருச்சபையில் இருக்கிறதான அனைத்து அவங்களுடைய அவங்க திருச்சபையில் இருக்கிறதான எல்லா அவங்க டீமுக்காக நன்றி செலுத்த. நான் ஒவ்வொருத்தர் யாரையுமே பேரை சொல்லலை, ஏன்னா ஒருத்தரை சொல்லி ஒருத்தரை சொல்லாமல் நான் அப்படி விட்டுறக்கூடாதுன்றக்காக வேண்டி அந்த சிஎஸ்ஐ சென்ட் ஜான்ஸ் ரெல்லப்பாறை திருச்சபையில் இருக்கிறதான அனைத்து சகோதரிகள், சகோதரர்கள், தாய்மார்கள், வாலிப தம்பிமார், தங்கச்சிமார், எல்லா பெரியவர்கள், எல்லா ஐயாமார், எல்லாருக்காக அந்த சிஎஸ்ஐ திருச்சபையிலிருந்து வந்து பணியாற்றின எல்லாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அவங்களோட கூட ஒரு யூத் டீம் தம்பிமார் இருக்கிறாங்க. பல மாதங்களாக இதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க.
அந்த திருச்சபையிலிருந்து ஐயா சொன்னாங்க, ஆறு மாதத்துக்கு முன்பாகவே இந்த இடத்த வந்து நாங்கள் கேட்டோம்னு சொல்லி. அப்போ பாருங்க, ஆறு மாதத்துக்கு முன்பாக இருந்தே இது எங்களுடைய எங்களுக்கு வந்து சொல்லப்பட்டது ரெண்டு மாதத்துக்கு முன்பாக. ஆனால் ஆறு மாதத்துக்கு முன்பாகவே அந்த திருச்சபை அதற்காக ஜெபித்திருக்கிறாங்க, அதற்காக வேலை செஞ்சிருக்கிறாங்க, அதற்காக கொடுத்திருக்கிறாங்க, பல காரியங்களை செய்திருக்கிறாங்க. கிச்சனில் முழுவதும் சிஎஸ்ஐ திருச்சபையினுடைய அந்த அந்த திருச்சபை மக்கள் தான். அங்கே வேலை செய்கிறவங்க யாரும் அந்த குக்கோட வந்து பணி செய்கிற சம்பளத்துக்காக வேலை செய்கிறவங்க கிடையாது. உட்கார்ந்து அந்த பாத்திரங்கள் க்ளீன் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் அந்த காய்கறி வெட்டுறது, நின்று சூப்பர்வைஸ் பண்ணுறது, இது எல்லாமே அந்த திருச்சபையினுடைய அங்கத்தினர். அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் சொல்ல முடியாதது. அவர்கள் அப்படி தகுதி பார்க்காமல் அவங்க நிறைய காரியங்களை நம்ம வார்த்தையில் விவரிக்க முடியாத அளவுக்கு தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய உடல் உழைப்பை தியாகம் பண்ணி அந்த இடத்துல இருந்து பணிகளை செய்தாங்க. எட்டாம் தேதி தான் மீட்டிங். ஆனால் ஏழாம் தேதியிலேருந்து, ஏன் ஆறாம் தேதியிலேருந்தே சிலர் இங்கே இருக்கிறாங்க, இங்கேருந்து பணிகளை செய்கிறாங்க. எனவே சிஎஸ்ஐ சென்ட் ஜான்ஸ் ரெண்டலப்பாறை திருச்சபையை சேர்ந்ததான அனைத்து திருச்சபை மக்களுக்கும் மனதார நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தர் உங்களை இந்த மாவட்டத்துக்கு இன்னும் வர நாட்களில் ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்துவாராக. திண்டுக்கல் மாவட்ட போதகர் ஐக்கியத்துக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த ஐக்கியத்தினுடைய தலைவராக இருக்கிறதான ரெவரண்ட் இஸ்ரேல் ஜெயராஜ் ஜான் ஐயா அவர்களுக்காக, அவர்களோடு இருக்கிறதான அனைத்து போதகர்கள், இந்த மாவட்டத்தில் இருக்கிறதான அனைத்து திருச்சபைகள், அனைத்து திருச்சபை போதகர்கள், சுவிசேஷகர்கள், ஊழியர்கள் எல்லாருக்காக நன்றி செலுத்துகிறேன். தியாகத்தோடு இதற்காக அதற்கு பின்பு நின்று ஜெபத்தினாலையும் பொருளாதாரத்தினாலையும் உடல் உழைப்பினாலையும் பல விதங்களில் உதவி செய்த எல்லாருக்காக நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். பாஸ்டர்மார் எல்லாருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பாஸ்டர்ஸ் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி தந்ததற்காக, சபையில் அறிவிப்பு கொடுத்து அனுப்பி தந்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதே போல தானியேல் ஜெபக்குழு, தானியேல் ஜெபக்குழுடைய பொறுப்பாக இருக்கிறதான அருமையான பிரதர் சுரேஷ் பீட்டர் அவரும் அவரோடு கூட இருக்கிறதான அவங்களுடைய குழுவினர், அவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர்களும் இரவு பகலாக ஜெபத்தில், உடல் உழைப்பில் அந்த தம்பிமாரெல்லாம் நைட் அண்ட் டே ஓடி பிரயாசப்பட்டு இவ்வளோ காரியங்களை செய்து அந்த ஊழியத்தை, இந்த முகாமை வாய்க்க பண்ணுவதற்கு அவர்களுடைய பிரயாசங்களுக்காக தானியேல் ஜெபக்குழுவில் இருக்கிறதான அனைத்து தேவ பிள்ளைகள், சகோதரிகள், சகோதரமார், தம்பிமார் எல்லாருக்காக நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் சுரேஷ் அவங்களுடைய டீமை ஆசீர்வதிப்பாராக. தேவன் அவர்களை நம்பி இந்த மாவட்டத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்திருக்கிறார். என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, ஊழியக்காரங்களுக்கு பாஸ்டர்ஸ்க்கு அவங்க சப்மிட் பண்ணி காரியங்களை செய்வாங்க. எது ஒன்றும் நம்ம கேட்பாங்க, கேட்டு அதை செய்ய சொன்னா செய்வாங்க. அதை அவங்க ஒரு ஐடியாவை கொண்டு வந்து வேண்டான்னு மறுத்துட்டோம்னா கூட அதை சரி செய்ய சரி பாஸ்டர் செய்யலான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டீமுக்காக சுரேஷோடு இருக்கிறதான எல்லா தம்பிமார், எல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்க்காக, தானியேல் ஜபக்குழுவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாவட்டத்தில் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஜபக்குழுவை ஏற்படுத்தி இருக்கிறதுக்காக, ஒரு சேனையை ஏற்படுத்தி இருக்கிறதுக்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆல் வாலண்டியர்ஸ், எல்லா வாலண்டியர்ஸ்க்காக சபைகள்லேருந்து வாலண்டியர்ஸ் மீட்டிங் வந்த பொழுது வாலண்டியர்ஸாக வந்தவர்கள் அவங்களுடைய சில பலர், சிலர்னு சொல்கிறதுல பலர் மூணு நாள் தூங்கவே இல்லை, மூணு நாள் தூங்கவே இல்லை. நீங்கள் சொல்லுவீங்க நாங்களும் தூங்கலை, நீங்கள் தூங்காததுனால தான் அவங்க தூங்கலை. மூணு நாள் அவங்களுடைய பிரயாசம். நீங்கள் செஷனில் வந்து உட்காந்தாலும் அவங்களுடைய பணி அங்கே. வாலண்டியர்ஸில் வந்திருக்கிறவங்கெல்லாம் சாதாரணமானவங்க கிடையாது. ஹெச்எம்மாக ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பீப்புள் இருக்கிறாங்க, ஸ்கில்ஃபுல் பர்சன் இருக்கிறாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. இதோட கூட பாஸ்டர்மார் இருக்கிறாங்க. கவனிங்க, பாஸ்டர்மார் உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கும், பாஸ்டர்ஸ் ஒய்ஃப் உங்களுக்கு பாத்திரங்கள் கழுவுறதற்கும், சில பாஸ்டர்ஸ் ஒய்ஃபு டாய்லெட் க்ளீன் பண்ணாங்க. சரியா? நீங்கள் அதை எப்படி எடுக்கிறீங்கன்னு தெரியலை. நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கெல்லாம் வாசித்தா தான் தெரியும். ஃபீட்பேக் ஃபார்ம் கொடுக்காதவங்க கொடுத்துட்டு போங்க. சில குறைகள் இருந்திருக்கலாம், கட்டாயம் இருந்திருக்கும், அதில் தவறே இல்லை. இப்போ உங்கள் வீட்டில் போய் பாருங்கள், உங்கள் வீட்டில் டாய்லெட்டு, குளிக்கிற இடம், பைப்பு, கிச்சனு எல்லாம் ஒழுங்காக இருக்கா பாருங்கள். நாலு பேர் இருக்கிற உங்கள் வீட்லேயே எல்லாம் கரெக்டாக இருக்காது. நம்ம அம்மாவை தான் குறை சொல்லுவோம், நம்ம செய்ய மாட்டோம். சரியா? கவனிக்கணும், சில குறைகள் இருந்திருக்கத்தான் செய்யும். சரியா? அதில் அது பிரச்சனை இல்லை. ஐநூறு பேர் அறநூறு பேர் வர்ற இடத்துல சில காரியங்கள் ஒருவேளை எதிர்பார்த்தபடி செய்ய முடியாமல் போயிருக்கலாம். தயவுசெய்து பொறுத்து கொள்ளுங்கள். அடுத்த முறை இன்னும் நம்ம சிறப்பாக செய்யலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் அப்படி உங்களை எவ்வளோ தூரம் கம்ஃபர்ட்டாக வைத்து கொள்வதற்கு உதவி செய்ய முடியுமோ அதற்கு வாலண்டியர்ஸ் பாஸ்டர்ஸ்க்காக, பாஸ்டர்ஸ் ஒய்ஃப்மார்க்காக, அதே போல தான் வாலண்டியர்ஸாக வந்திருக்கிறதான திருச்சபை மக்கள் எல்லாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். திண்டுக்கல் மாவட்ட போதகர் ஐக்கியத்தின் சார்பாக எல்லாருக்கும் நாங்கள் நன்றிகளை, வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கொள்வோம். தயவு செய்து கோச்சிக்காதீங்க. நான் யார் பேரையும் சொல்லலை. ஈவன் வாலண்டியர்ஸ்க்கு லீடர்ஸாக இருக்க பேரை கூட நான் சொல்லலைன்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா ஒருத்தர் பேரை சொல்லி நான் யாராவது ஒருத்தர் பேரை சொல்லாமல் விட்டுறக்கூடாது. பாஸ்டர்ஸில் இருக்கிற பாஸ்டர்ஸ் முன்னாடி நின்று செய்த காரியங்கள், பாஸ்டருடைய துணைவியார், பாஸ்டர் மாமார் நீங்கள் செய்ததான உங்களுடைய உதவிகள், அதே போல் திருச்சபையில் இருக்கிறதான பெரியவங்க கூட வந்து உதவி செய்தாங்க, வயதானவங்க சில வந்திருந்தாங்க, அவங்க கூட உதவிகளை செய்தாங்க. அவங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ப்ரேயர் டீம் இவைகளுக்கு பின்பாகலாம் ரொம்ப முக்கியம். இந்த முகாம் நடப்பதற்கு முன்பாக மாத்திரமல்ல, சில ஆயத்த ஜபங்களை வச்சுருந்தோம். செயின் ப்ரேயர் நடந்துட்டு இருந்துச்சு, ஜூமில் ப்ரேயர், பல விதங்களில் ஜபங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. ஸோ எல்லா சபைகள்லையும் இந்த ஜபங்கள் நடப்பதற்கு காரணமாக அருமையான பாஸ்டர் இருந்தாங்க, பாஸ்டர் பால்ராஜ். அவங்களுடைய தலைமையில் மற்ற இதுவரைக்கும் முகாம் முன்னாடி வரைக்கும் ஜெபிச்சது மாத்திரமல்ல, முகாமுக்கு முந்தின நாள், அதுக்கு முந்தின நாள் இங்கே வந்து ஜெபிக்க, முகாம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு செஷன்லையும் ஒரு டீம் உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ தேவன் உங்களுக்குள்ளாக கிரியை செய்து உங்களுடைய இருதயங்கள் ஒரு மாதிரி ஸ்டிஃபாக இருந்ததை, ஹார்டாக இருந்ததை ஆண்டவர் இலக பண்ணி செய்ததற்கு ஒரு காரணம், பிரசங்கியார்கள் ஆயத்தத்தோடு வந்தது ஒரு பக்கம். பிரசங்கியார்கள் ஆயத்தத்தோடு வந்திருந்தாலும் உங்களுடைய இருதயம் ஆயத்தமாக இல்லைன்னா வார்த்தைகள் செவுத்தில் அடித்த ரப்பர் பந்து மாதிரி திரும்ப தான் வரும். ஸோ அதை ஆயத்தப்படுத்துகிறது தான் ஜெபிக்கிற ஆராதனை நடத்துகிறவருடைய வேலை. ஸோ ஒரு குழு உட்கார்ந்து, அருமையான தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரிகள்லாம் உட்கார்ந்து ஒவ்வொரு செஷனுக்கு அங்கே உட்கார்ந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஜெபத்திற்காக ஜெபித்த அந்த ப்ரேயர் டீமுக்காக நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ரெஜிஸ்ட்ரேஷன் டீமுக்காக நன்றி செலுத்துகிறோம். ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லலாம், மொதல் நாள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்படியே லஞ்சோட க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்படி இல்லை, மூணு நாள் வச்சுருந்தோம். ஏன்னா மூணு நாளும் சிலர் மொதல் நாள் எக்ஸாம் வர முடியாதவங்க ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாள் வர்றவங்க எக்ஸாம் முடிச்சுட்டு மூணாவது நாள் வர்றவங்க, எப்படியும் வர்றவங்க எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணிடணும்னு சொல்லி. ஏன் ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட அந்த நூற்றம்பது ரூபாயை வாங்குறதுக்கு இல்லை, சரியா? சம்பந்தம் இல்லாத ஆள் யாரும் உள்ளே வந்துடக்கூடாது. நீங்கள் கூகுள் ஃபார்மில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா கூட, ஏற்கனவே நீங்கள் கூகுள் ஃபார்மில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா கூட, உங்கள் பாஸ்டரோட கூட காண்டாக்ட் பண்ணி உங்கள் சர்ச்சில் இருந்து இந்த பேர் உள்ளவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க உங்கள் சர்ச் தானா, அதை கன்ஃபார்ம் பண்ணுறோம், சரியா? ஏன்னா பாஸ்டர்ஸை தாண்டி யாரையும் உள்ளே வர்றதை நாங்கள் விரும்பலை. அன்னோன் பர்சன், தேர்ட் பர்சன் யாரும் இல்லைன்னா பாஸ்டருடைய நாலேஜ் இல்லாமல் யாரும் வர இங்கே விரும்பலை. ஸோ ஏதாவது அப்படி நடந்துடக்கூடாதுன்னு கவனமாக இருக்குது. அதனால தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்படியாக உங்களை நாங்கள் கேட்டது. ஸோ நீங்கள் அதை எல்லோரும் மேக்ஸிமம் எல்லாருமே ஈவன் வாலண்டியர்ஸ் கூட பாஸ்டர்ஸ்க்கும் சொன்னோம், பாஸ்டர்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஒருவேளை பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க, கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. பாஸ்டர்ஸ், வாலண்டியர்ஸ் பாருங்கள், முன்னாடி நிற்கிற பிரசங்கியார்களுக்கு முன்னாடி கூட எல்லாருக்கும் கார்டை கொடுத்துட்டோம். ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாருக்கும் ஒரு டிசிப்ளினாக ரெஜிஸ்ட்ரேஷன் டீமுக்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. கிச்சனுக்கும் குக்கிங்க்கும் பொறுப்பாக இருந்த அங்கிருந்த எல்லா டீமுக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த மாஸ்டருக்காக நன்றி செலுத்துகிறோம். சாப்பாடு நல்லா இருந்துச்சா இல்லையா? ஆ, சில நேரம் பயங்கரமாக நான் நினச்சி நினச்சேன் மாஸ்டரை கூப்பிட்டு விட்ருக்கணும்னு சொல்லி. சரி, அவர் இல்லை, ஆனால் சொல்லி அங்கே போய் சாப்பிட்டுட்டு போகும்போதாவது யாரையாவது சமைக்கிறவங்கள இல்லை அண்ணன் பார்த்து அண்ணே சாப்பாடு நல்லா இருந்துச்சுண்ணே, அக்கா நல்லா இருந்துச்சுக்கா சொல்லுங்கள். ஒரு வேளை சில குவான்டிட்டி வேணால் சில நேரம் உங்களுக்கு பத்தாமல் இருந்துக்கலாம், மொதல் நாள் ஒன்று ரெண்டு நாள், அதுக்கப்புறம் அதை மேக்ஸிமம் சரி பண்ணிட்டோம். அவங்களுக்கு அப்படி இருக்காது. நேற்றுக்கு ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் கூட சாப்பாடு கொடுத்தோம். எட்டு மணிக்கு சாப்பிட்டு பதினொன்றரை மணிக்கு நீங்கள் பாட்டுக்கு பத்தரை வரைக்கும் இழுக்கிறீங்கடா, சாப்பிட்டதெல்லாம் டைஜஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னவங்களுக்கு திரும்ப வேணுன்றதை கொடுத்தோம். காலையில் ஃபாஸ்டிங் இருந்தவங்க கூட ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குன்னா நீ போய் விழுந்துடாதமாக போய் சாப்பிட்றது கூட வசதிகள் செஞ்சுருந்தோம். ஓப்பனாக சொல்லலை, ஏண்டா இதை முதல்லயே சொல்லியிருக்க கூடாதா நேற்றுக்கு நைட்டு இல்லை காலையிலேயே? அப்போ கவனிங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கிறார் அவர் மாஸ்டர் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சுருக்கிறாரு. ஐயா அளவுக்கு அதிகமாக செஞ்சு வச்சுருக்கிறாரு. ஆனால் நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டைஜஸ்ட் ஆன வரைக்கும் இருந்துட்டு சாயங்காலம் கூட திரும்ப சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் போகலாம், அப்படி செஞ்சு வச்சுருக்கிறார். இதில் ஒரு இந்த குக்கை சமையலை குறித்து பேசும்போது கட்டாயம் சொல்லி ஆகணும். ஐயர் தான், ரெவரண்ட் ஐயா தான் அந்த குக்கை குறித்து சொல்லிகிட்டே இருந்தார். இந்த குக்கு அவருக்கு ரொம்ப தெரிஞ்சவர், முன்னாள் முதலமைச்சருடைய அவங்களுடைய வீடு ஃபங்க்ஷனுக்கெலாம் சமைக்கிறவர்னு சொல்லி. அதெல்லாம் ஒரு பக்கம், அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் என்ன சொன்னார், ஐயா அவர் செஞ்ச பிரியாணி திண்டுக்கல்லில் வந்து எத்தனையோ பிரியாணி சாப்பிட்ருக்கேன், தக்காளியே இல்லாமல் பிரியாணி செஞ்சாரியா, அவ்வளோ டேஸ்டியான்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சுட்டு, இது தக்காளியே இல்லாத பிரியாணி அது எப்படி, அவரை பார்த்தே ஆகணும்னு சொல்லி தக்காளியே இல்லாமல் இன்றைக்கி பிரியாணி செஞ்சுருக்கிறாங்களாம். ஒரு கூட்டம் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டு சொல்லிட்டாங்க நல்லா இருக்குது சூப்பராக இருக்குன்னு. இப்போ நீங்கள் என்ன யோசிப்போம், உங்களுக்கெல்லாம் அவன் தக்காளி போட்டான்னா போடாட்டான்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பக்கம் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் அது எப்படி செஞ்சார், மாஸ்டரை பார்த்து கேட்கணுமே, தக்காளி போடாமல் எப்படி பிரியாணி, போய் மாஸ்டரை பார்த்து கேட்குறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ கிச்சன் டீம், குக் எல்லாருக்காக நன்றி செலுத்துக்கிறோம். ஃபுட் சர்வ் பண்ண டீம், ஃபுட்டை அந்தந்த நேரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அந்த ட்ராலி மாதிரி ஒரு வண்டியில் வச்சு தள்ளிகிட்டே போவாங்க. அதில் உட்காந்து போனது, தள்ளிட்டு போகிறது, அதை பிடிச்சிட்டு போகிறதெல்லாம் யாருன்னா பாஸ்டர்மார் பாஸ்டர்மார் அவங்கெல்லாம். அவங்க இந்த ஃபுட் சர்விங்கை கரெக்டாக ஒவ்வொரு செஷன்லேயும் உங்களுக்கு அந்த மிஸ் ஆகிடாதபடிக்கு சரியாக கொடுக்கும்படிக்கு பிரயாசப்பட்டாங்க. அதனால் அந்த சர்வ் பண்ணதான ஃபுட் சர்வ் பண்ணதான எல்லா பாஸ்டர்மார், அங்கே இருந்த எல்லா பிரதர்ஸ், எல்லா சிஸ்டர்ஸ், எல்லாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன்.
அதே போல் அக்காமடேஷன் டீம், அக்காமடேஷன் டீம் தான் ஒரு பெரிய சேலஞ்ச். என்னென்னா நைட்டு ரவுண்ட்ஸு மொதல் நாளே சொன்னாங்க, ஆ ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் குளிக்க போகிறாங்க, நாலு மணிக்கு ஃபோனை சார்ஜ் போட்டுக்கிருக்கிறாங்க, எங்கே நாங்கள் தூங்குறதுன்னு. அப்போ அந்த நேற்றைக்கு நினைக்கிறேன் ஒருத்தன் வந்து சொன்னார், ஐயோ கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு. இப்போ நான் சொன்னேன், மூணு நாளைக்கே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, ஐயா பாஸ்ட் மாதிரிலாம் நாங்கள் வருஷ கணக்காக வச்சு இவங்களை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோமே, அப்போ எங்களெல்லாம் என்ன சொல்கிறது? அப்போ அந்த அக்காமடேஷன் டீம், அக்காமடேஷனில் இருக்கிற சிலருடைய பேரெல்லாம் நான் சொல்லித்தான் ஆகணும். ஆனால் சிலரை சொல்லி சிலரை விட்டுறக்கூடாது பாருங்களேன். அந்த அக்காமடேஷனில் டீமில் இருந்தவங்களாம் ஒரு சிலர் கிருபையாக டீச்சர்ஸே வந்து கிடச்சாங்க. இந்த விசில் ஊதுனதை அந்த தோரணையிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க. அதே மாதிரி செஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கும் போது உள்ளே நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த எக்ஸாமில் இன்விஜிலேட்டர், அவங்கெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணவங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்களா, யார் பிட்டடிக்கிறா அதெல்லாம் பாரு. ஏன்னா மொதல் நாள் செஷனில் கொஞ்சம் எங்களுக்கு வந்துச்சு, உள்ளே உட்காந்துட்டு தம்பிமாரெல்லாம் கொஞ்சம் ஃபோனில் ரிசல்ட்லாம் பார்த்துட்ருக்குறாங்க, வேறு ரிசல்ட்டு அதெல்லாம் பார்த்துட்ருக்குறாங்க. அப்போ ஃபோனை கொஞ்சம் கவனமாக அதை செஷன் நேரத்தில், ஏன்னா ஞானேசன் கொஞ்சம் பேசுனது கொஞ்சம் கடுமையாக இருந்தது போல் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் ஞானேசன் எல்லாம் நீங்கள் முந்தின நாள் கூட்டம் முடித்து நைட் மீட்டிங் முடிச்சுட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி தூங்காமல் எட்டாம் தேதி காலையில் மூணு மணிக்கு தான் இங்கே வந்து சேர்ந்தார். அதுக்கப்புறம் ரெஸ்ட் பண்ணாரா இல்லையா தெரியல, காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, நைட் சந்தியா வேலை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன்னு சொல்லி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி தூங்காமல் சாப்பிடாமல் இருந்து, ஏன்னா தேவன் வார்த்தையை சொல்லி அனுப்பியிருக்கிறார். அப்படின்னா கற்பத்தில் ஒரு பிள்ளையை சுமந்துட்டு வந்த மாதிரி. அப்போ அந்த அந்த பிள்ளையை டெலிவர் பண்ணும்போது யோசித்து பாருங்கள், நீங்கள் சின்ன பிள்ளைங்க தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். டெலிவரி நேரத்தில் சுற்றி நின்று டெலிவரி பார்க்க வேண்டியதான டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு ரோஸ் மில்க் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த டெலிவரியில் இருக்கிற அந்த தாய்க்கு பக்கத்தில் இருக்கிறதான அவங்க ஹஸ்பண்டுக்கு எப்படி இருக்கும்? டென்ஷன் ஆயிராது? யோ என் ஒய்ஃப் துடிக்கிறா, என்னங்கடா நீங்கள் நின்று கைத்தட்டி ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு. அது போல தான் ஒரு ஊழியக்காரர் தேவனுடைய வார்த்தையை சுமந்து வரும்போது அதை டெலிவர் பண்ணும்போது கேட்குறவங்க கேஷுவலாக அசட்டையாக இருக்கும்போது அது ஆதங்கமாக வந்துடும். சரியா? அதனால் நீங்கள் ஒரு நீங்கள்லாம் அந்த ஜென்சி தலைமுறையில் டூ தௌசண்ட்க்கு அப்புறம்லாம் ஜென்சி தலைமுறை, அதனால் உங்களுக்கு அதெல்லாம் பெருசாக தெரியாது. இப்போ இந்த மூணு நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எங்கள் எங்கள் ம இந்த இந்த வர்ஷிப் எல்லாமே நல்லா இருந்திருக்கும். இங்கே ஆடுறதுக்கு வழியெல்லாம் எங்களுக்கு எங்கள்கிட்ட ஆட தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் பாஸ்டர் சாம் மட்டும்தான். அப்போ அவருடைய செஷனில் நல்லா இன்னும் கொஞ்சம் ஆடுவார்னு பார்த்தா பின்னாடி அவங்க மனைவி உட்காந்துருந்தாங்க போல இருக்குது. அவர் கவனம் கவனம் அப்படின்னு அவர் லேசாக அந்த பக்கம் திரும்புங்க அந்த பக்கம் திரும்புங்கன்னு மட்டும் விட்டார். கொஞ்சமாவது இவங்க எதிர்பார்த்து வந்ததை நிறைவேற்ற முடியாமல் போச்சு. இதை ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருந்தோம், இது வெறும் வர்ஷிப் கான்சர்ட்டாக இருந்துடக்கூடாது, வெறும் ஆட்டம் பாட்டமாக இருந்துடக்கூடாது, அவனை தேவனுக்காக வாழ எழுப்ப வேண்டும். தம்பிமார், இந்த மூன்று நாட்கள் அப்படி தான் உங்களுக்குள்ள அப்படியே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. தங்களுடைய தங்களுடைய பலனை, தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய தேவன் தங்களுக்கு தந்த கண்ணீரை எல்லாத்தையும் உங்களுக்குள்ள ஒவ்வொருத்தரும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, கேரி பண்ணி போகிறீங்க. ஸோ அதை நீங்கள் பத்திரமா நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அதே போல் வர்ஷிப் டீம், மியூசிக் வர்ஷிப், மியூசிக்கில் வர்ஷிப்பில் நின்னது எல்லாமே பாஸ்டர்மார் தான். அவங்க தகப்பன்மார் செய்த ஊழியங்களை அடுத்த ஜென்ரேஷன் அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க மியூசிக்காக, வர்ஷிப் டீமுக்காக, கூட பாடின எல்லாருக்காக, பாஸ்டர்ஸ் பாஸ்டர்ஸ் பிள்ளைங்க எல்லாருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. வர்ஷிப் டீமுக்காக. ஆடியோ லைட்ஸ் அருமையான அந்த காரியங்களை பார்த்த பாஸ்டர் சாம் தான் பார்த்தாங்க. அந்த ஆடியோ லைட்ஸ் அந்த காரியங்கள் எல்லாம் உதவி செய்த எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில நேரங்களில் இங்கே ஸ்டேஜில் இருக்கும் போது ஒரு மாதிரி வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு த்ரோ வார்த்தைகள் தெளிவாக கேட்கும்படி ஆண்டவர் கிருபையாக இந்த சகோதரர்களை பயன்படுத்தினார். நீங்கள் பார்த்துக்கலாம், மூணு நாள் காம்பவுண்டே வெளிச்சமாக இருந்திருக்கும், எங்கேயுமே ஒரு இருள் இல்லாதபடிக்கு அப்படி காரியங்களை செய்து கொடுத்த அவங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வந்த ஒவ்வொரு கெஸ்ட் ப்ரீச்சர்ஸ்க்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். சில சிலரெல்லாம் கடைசி நேரத்தில் வர முடியாதோ வர முடியாமல் போகிற சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட நேரத்துலலாம் ஆண்டவர் கிருபையாக காரியங்களை மாற்றி உங்களை நேசித்தபடியினால, உங்கள் மேலே அன்பு வச்சபடியினால அவங்களெல்லாம் வார்த்தையை சொல்லி கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். ஸோ அந்த கெஸ்ட் ப்ரீச்சர்ஸ் ஒவ்வொருவருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதே போல் இந்த ஹோல் கேம்ப் நடத்துறதுக்கு ஐயா சொன்னாங்க ஆறு லட்ச ரூபா பட்ஜெட் சொன்னாங்க. ஆனால் முடிஞ்சாதான் அதுக்கப்புறம் தான் தெரியும் எவ்வளோ, அதை விட அதிகமாக தான் ஆயிருக்கு. ஏன்னா சொல்லும் போது முந்நூறுலேருந்து ஐநூறு பிள்ளைங்க எதிர்பார்த்தோம். அதே போல் ஆண்டவருடைய கிருபையில் பிள்ளைங்க மட்டும் ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர் இருக்கிறீங்க ரெஜிஸ்டர் பண்ணது.
அது தவிர பாஸ்டர்ஸ் அண்ட் வாலண்டியர்ஸ் அவங்க ஒரு ஹண்ட்ரட் அண்ட் செவனோ ஹண்ட்ரட் அண்ட் டென்னோ. ஸோ இப்போ ஆண்டவர் கிருபையாக ஐநூறுக்கு மேலே அவங்கள கொண்டு வந்திருக்கிற ஐநூறு பேருக்கு தான் நம்ம சிக்ஸ் லேக்ஸ் பட்ஜெட் பண்ணோம். இப்போ ஏறக்குறைய அறநூறு அறநூற்றி ஐம்பது பேர் கூட தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன சொன்னோம், இந்த மாவட்டத்தில் எல்லா தாலுக்கால போய் எல்லா பாஸ்டர்ஸையும் சந்தித்து அந்த பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப் லீடர்ஸை சந்தித்து சொன்னோம், எல்லாருக்கும் இந்த கூட்டங்களை குறித்து சபையில் அறிவிப்பு கொடுங்க, உங்கள் மாவட்டத்தில் உங்கள் சபைகளில் ஒரு காணிக்கை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி. தாலுக்காக்கள்லேருந்து பெரிய அளவில் வரவேற்பு இல்லாவிட்டாலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லில் இருக்க கிழக்கு மேற்கு தாலுக்காவில் இருக்கிற ஊழியர்கள், ஒருவேளை அதுலேயும் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள், ஆனால் இங்கே இருக்க லீடர்ஸ், இந்த பொறுப்பாக எடுத்து செய்த லீடர்ஸ், வர்ஷிப்பில் நடத்தின முன்னாடி உட்காந்துருக்க இந்த லீடர்ஸ் எல்லாம் அவங்க சபையில் நல்ல அறிவிப்பு கொடுத்து அந்த காரியங்களெல்லாம் சபையில் சொன்னபடியினால ஆண்டவர் கிருபையாக அதில் ஒரு பெரும் தேவையை சந்தித்திருக்கிறார். இன்னும் கர்த்தர் குறையில்லாமல் மீதி எடுக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆறு லட்ச ரூபாவில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக கொடுத்தது எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தான். ஒரு ஆறு லட்ச ரூபாவில் ஒரு எண்பத்தி ஒன்பது ஒரு லட்சம் கூட வச்சுக்கோமே, மீதி ஐந்து லட்ச ரூபா இருக்குதுல்ல. இந்த கேம்பஸ்க்கு மட்டும் ஒரு லட்ச ரூபா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ரெண்ட்டாக கொடுத்துருக்குறோம். இன்னும் மற்ற சாப்பாடு மற்ற காரியங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். கொடுத்த திருச்சபை மக்களுக்காக உற்சாகப்படுத்தின பாஸ்டர்மார் எல்லாருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த உங்களுடைய தியாகமான கொடுத்தலுக்கேற்ற ஆசீர்வாதத்தை தேவன் சபைகளுக்கு தந்தருளுவாராக. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை அனுப்பி தந்த பாஸ்டர்மார் உங்களுடைய பெற்றோர்களுக்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. பேரண்ட்ஸ்க்கு thank you. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க பாருங்க. ஆ உங்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் கை தட்டாதீங்க, நாங்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு கை தட்டுறோம். நீங்களாம் வந்ததுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய கீழ்ப்படிதலை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஆ நீங்கள் எந்த எண்ணத்தோடு உள்ளே வந்திருந்தாலும் கீழ்ப்படிஞ்சு வந்தீங்க பாருங்க, அதற்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து நடத்துவாராக. இந்த கெஸ்ட்டுக்கெலாம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு, கெஸ்ட் ஸ்பீக்கர்ஸ்க்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் ஒரு பிரதர் பொறுப்பெடுத்தாங்க. பிரதர் ஜான், அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க அவங்க குடும்பம் பொறுப்பெடுத்தாங்க. அந்த குடும்ப கெஸ்ட் வர எல்லா கெஸ்ட்டுக்கும் என்ன ஃபுட்டு அவங்களுக்கு கேட்குறாங்களோ, இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க, ஓ நாங்கள் சாப்பிட்டது அவங்களுக்கு கொடுக்கலையா அப்போ நீங்கன்னு சொல்லி. இல்லை, அவங்க சிலர் சாப்பிடாமல் இருந்தாங்க.
சிலர் என்ன சொன்னாங்க, பர்டிகுலராக எங்களுக்கு ஜூஸ் மட்டும் போதுனாங்க. அதனால் பெருசாக நீங்கள் நினச்சிக்கலாம், நமக்கு கொடுக்காம அவங்களுக்கு மட்டும் பெருசுமாக கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்தாலும் அது கொடுக்கப்பட வேண்டியது தான். ஸோ அவங்களுடைய உணவை பொருட்படுத்தி கொண்ட அருமையான பிரதர் ஜான் அவங்களுடைய குடும்பத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அவங்களையும் அவங்களுடைய குடும்பத்தையும் பிஸ்னஸையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த மூன்று நாட்களுடைய மூன்று நாட்களுடைய கூட்டத்தையும் மூன்று நாட்களுடைய கூட்டத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பின்னாடி உங்களுக்கு அதை ஃபுல்லாக எடிட் பண்ணி காரியங்களை தேவையான உங்களுடைய பாஸ்டர் மார்க் அனுப்பி கொடுப்போம். பாஸ்டர்ஸ் உங்களுக்கு அனுப்பி கொடுப்பாங்க. சரியா? அப்போ இந்த மூன்று நாளுடைய வீடியோ அந்த காரியங்களை உதவி செய்த அருமையான பாஸ்டருக்காக, பாஸ்டர் சாம் பிலிப் அவங்க சபைக்காக, தம்பிமாருக்காக, தம்பி டேவிட்காக, எல்லாருக்காக நன்றி செலுத்துகிறோம். ஸோ அது தேவையானபடி உங்களுக்கு அனுப்பி கொடுக்கப்படும். ஸோ நம்ம ஊழியத்திற்காக நேற்றைக்கு பிரதர் ஞானேஷ் அவங்க பேசின பொழுதும், இன்னைக்கு பாஸ்டர் பென்ஸ் அவங்க பேசின பொழுதும், கர்த்தர் ஒரு வேறு செஷனில் கூட ஒருவேளை நீங்கள் முன்னாடி வராமல் இருந்திருக்கலாம், ஆனால் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கலாம். அப்படி நீங்கள் வ ஒப்பு கொடுத்துருக்கிறவங்களுக்காக ஒரு ஃபாலோ அப் மீட்டிங் கர்த்தருக்காக நேற்றைக்கு சொன்னாங்க. இந்த மூன்றாம் தலைவர், மூன்றாம் தலைமைத்துவம், மூன்றாம் தலைவர், அந்த விதமாக கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைக்கிறார். கர்த்தருக்காக ஊழியம் செய்ய விரும்புகிறேன். நேற்றைக்கு இரவு நவநீதர் ஐயா அந்த வீடியோலாம் போட்டு காமிச்ச பொழுது ஏற்பட்ட ஒரு பாரம், நீங்கள் அப்படி ஒப்பு கொடுத்துருக்கிறவங்க உங்களுக்காக ஒரு ஃபாலோ அப் மீட்டிங் ஜூன் மாதத்தில் நடைபெறும். ஜூன் மாதத்தில் ரெண்டாவது இல்லை மூன்றாவது வாரத்தில் தேதி பின்னாடி அறிவிக்கப்படும். அது நேரடியாக உங்களுக்கு சொல்லப்படாது, உங்களுடைய திருச்சபை போதகருக்கு அறிவிக்கப்படும். உங்கள் பாஸ்டருக்கு சொல்லுவோம். பாஸ்டர் உங்களுக்கு அதை அறிவிப்பு கொடுத்து உங்களை அனு அனுப்பி வைப்பாங்க. எந்த தேதி எங்கே வைத்து நடைபெறும் என்பதை உங்களுக்கு பின்னாட்களில் அது சீக்கிரத்தில் அறிவிக்கப்படும். ஸோ ஃபாலோ அப் மீட்டிங் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஜூன் உங்கள் எல்லாரையும் கர்த்தர் தொடர்ந்து தம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துவாராக. நம்ம.